Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலும் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர், Praise Lord, இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களோடு கூட இடைப்படுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபவாச ஜபத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் நான் உங்களோடு கூட இடைப்படுகிறத நினச்சி, நான் உங்களோடு கூட பேசுகிறத நினச்சி சந்தோஷப்படுறேன். ஆண்டவர் உங்களோடு கூட வார்த்தையின் மூலமாய் அவர் கிரியை செய்கிறார், வெளிப்படுகிறார், உங்களோடு இடைப்படுகிறார். தேவனுடைய வார்த்தை உங்களை தேடி வரும்போது அந்த வார்த்தையை கேட்டு ஏற்று அதன்படியாக நீங்கள் கீழ்ப்படிந்து நீங்கள் செயல்படுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த நாட்களிலும் கூட ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் குறித்ததான வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்குறீங்க. இன்றைக்கும் கூட ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். Praise Lord. உபாகமத்தின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம். இந்த வசனம் முழுமையாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வசனம் இந்த கீழ்ப்படிதலுக்கும் கீழ்ப்படியாமைக்கும் ஒரு கீ வேர்டாக இது உங்களுக்கு திறவுகோல் வார்த்தையாக ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக வைக்கிறார். நீங்கள் இதை அறிந்து கொண்டு அதுக்கப்புறம் நம்ம பிரசங்க வார்த்தைக்குள்ளாக நம்ம நுழைஞ்சி தேவனுடைய வார்த்தையை இன்றைக்கு தியானிக்கலாம். சரிங்களா? Praise Lord. உபாகமத்தின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டு வரை. இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தீர்களே ஆனால் ஆசீர்வாதமும், உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வழியை விட்டு விலகி நீங்கள் அறியாத தே வேற தேவர்களை பின்பற்றுவீர்களே ஆனால் சாபமும் வரும். கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் வரும், கீழ்ப்படியாமல் போனால் சாபம் வரும் என்று இந்த வார்த்தை நமக்கு தெரிவிக்கிறது. இந்த வருஷம் இந்த உபவாச ஜெபங்களில நம்ம தியானித்து வருகிற இந்த வார்த்தையில ஆண்டவர் நமக்கு எவ்வளோ தெல்லும் தெளிவமாக இந்த வார்த்தை கொடுக்கிறார், கவனிங்க. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், கீழ்ப்படியாமல் போனால் சாபங்கள் வருகிறது என்று நான் ஏற்கனவே சொன்னேன். நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பிள்ளைங்க நமக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது, நம்ம சொல்கிறத கேட்காம போகும்போது நமக்கு எவ்வளோ கோபம் வருது. நம்ம செய்ய வேண்டிய சில நன்மைகளை கூட பிள்ளைகளுக்கு செய்யாமல் போகிறோம். மனைவி வந்து சொல்லுவாங்க, பாவம் விடுங்க, தெரியாமல் செஞ்சிடுச்சு, தெரியாமல் செஞ்சிட்டான், விடுங்க, கேட்குறாங்க பாரு இது செய், கேட்குறாங்க பாரு இது கொடு அப்படின்னு பரிந்து பேசுவாங்க. உடனே நம்ம சொல்லுகிற ஒரு வார்த்தை, என்னை மதிக்காம எனக்கு செவி கொடுக்காம, நான் சொல்றதை கேட்காம தான் இஷ்டத்துக்கு வாழறதுக்கு நான் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். இதே போலதான் நம்முடைய ஆண்டவரும் சொல்றார், நான் சொல்ற வார்த்தையை, நான் உங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிற வார்த்தையை நீங்க செய்வீர்களே ஆனால், செவி கொடுப்பீர்களே ஆனால், எல்லாவற்றிலும் நீங்க கீழ்ப்படிவீர்களே ஆனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, ஆசீர்வாதமா நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்றார். கீழ்ப்படியாம போனால் உங்களுக்கு சாபங்கள் வரும் அப்படின்னு சொல்றார். அந்நிய தெய்வங்களை தேடி போகும்போதும் நான் சொல்ற வார்த்தையை நீங்க கேட்டு நடக்காத போதும் உங்களுக்கு சாபங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் வரும் அப்படின்னு இவ்வளோ அழகா நமக்கு இந்த வார்த்தையை சொல்றார். பிரியமானவர்களே, கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும். தேவனுடைய பிள்ளைகள் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தைகள் எல்லாவற்றையும் கேட்டு படித்து அந்த வார்த்தையின்படி நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும்போது அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. அந்த வகையில தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேற்று தினத்துல கூட நோவா நோவாவையும் ஜனங்களையும் குறித்து நாம் பார்த்தோம். நோவா எப்படி கீழ்ப்படிந்து ஆசீர்வதிக்கப்பட்டார், பூமியில இருந்த ஜனங்கள் கீழ்ப்படியாமை போனதுனால எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்று நாம கேட்டோம். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படிந்தவர்களை குறித்தும் கீழ்ப்படியாதவர்களை குறிச்சுதான வார்த்தைகளை நீங்க கேட்குறீங்க. கர்த்தர் உங்களுக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகள் மூலமா உங்களை எச்சரிக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு பிரியமானவர்களை, நீங்க செய்ய வேண்டியதை நீங்க இன்றைக்கு செய்யாம போறதுனால தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறத நீங்க பண்ணாம கீழ்ப்படியாம போறதுனால தான் நீங்கள் சபிக்கப்பட்ட நிலைமையில நீங்கள் விரும்புறதை பெற்றுக்கொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வகையில சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்னாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரையில வாசிக்கும் போது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன் எவனோ அவன் பாக்கியவன், அவன் ஆசீர்வதிக்கப்படுவான் அப்படின்னு சொல்றார். இந்த மேல் வசனத்தை கவனிங்க. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலே நடக்கிறவன் மனுஷன் எவனோ, அவர் சொல்றதை கேட்டு நடக்கிற மனுஷன் எவனோ அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். எப்படி ஆசீர்வதிக்கப்படுவான்னு சொல்லி அடுத்தடுத்த வசனத்துல வாசிக்கும் போது அவனுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறார், அவனுடைய மனைவியை ஆசீர்வதிக்கிறார், அவனுடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கிறார், சீயோன்ல இருக்கிற ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், எருசலேமில் இருக்கிற ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார், இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதத்தையும் நிறைவே கொடுக்கிறார். அப்ப தேவன் சொல்லுகிற வார்த்தை என்ன? தேவன் எதிர்பார்க்கிற வார்த்தை என்ன? அவர் வழிகள்ல நடந்து.
Praise the Lord. அவருக்கு பயந்து அவர் சொல்றதை நம்ம கேட்டு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. அப்ப தேவனுடைய பிள்ளைங்க தேவனுடைய வார்த்தையை கேட்டு நாம் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய் இருந்தால் அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெறுவோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கீழ்ப்படியாத போகும்போது அநேக சாபங்களும் வேதனைகளும் கஷ்டங்களுமே உண்டாகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு யோசுவாவும் ஜனங்களும் என்ற வார்த்தையை நாம் கேட்க போறோம். யோசுவா யோசுவா எப்படி கீழ்ப்படிந்தவராய் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டு தேவன் பிரியப்படுற மாதிரி அவர் நடந்து வாழ்ந்து அவர் முதிர் வயதுள்ளவராய் மரித்து அவர் போனார் என்பதை நம் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். யாத்திராகமத்தின் புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே மோசேயும் பணிவிடைக்காரனாகி யோசுவாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த வார்த்தையில நாம் வாசிக்கும் போது இந்த யாத்திராகமத்தின் புத்தகத்துல Praise the Lord முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே Praise the Lord இவ்விதமான வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுகிறது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். மோசேக்கு பணிவிடைக்காரனாய் இருந்த யோசுவா அவ்வளவு பிரியமானவனாய் மோசேக்கும் தேவனுக்கும் அப்படி சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த யோசுவா பணிவிட ஊழியக்காரனாய் இருந்தாலும் எல்லாவற்றிலையும் கீழ்ப்படுகிற ஒரு நல்ல மனுஷனாய் இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. மட்டுமல்லாமல் இந்த யோசுவாவை குறித்து நாம் பார்க்கும்போது யோசுவா ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், யோசுவா ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது மோசேக்கு அப்புறம் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வழிநடத்தி கொண்டு போகிற அந்த வார்த்தைகளை நாம் படிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மோசேக்கு அப்புறம் இந்த யோசுவா இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போகிறார். மோசே தன்னுடைய பிள்ளைகளையும் தான் கூட பிறந்த நபர்களையும் அடுத்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்காக நியமிக்கவில்லை.
உண்மை உத்தமமாய் இருந்த எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்த இந்த யோசுவாவை தனக்கு பிறகு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவதற்காக அபிஷேகித்து ஆசீர்வதித்து ஜனங்களை வழிநடத்தும்படியாய் Praise the Lord ஆயத்தப்படுத்துகிறார். பின்பதாக மோசே மரித்தார் பூரண வயசோடு. இந்த யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டு போகிறார். அந்த நாட்களிலே அந்த நாட்களிலே இந்த யோசுவா இந்த யோசுவா செய்த சில காரியங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எப்படி? கீழ்ப்படிதலோடு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த யோசுவாவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனமும் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனமும் நாம் வாசிக்கும் போது இந்த யோசுவா எல்லாவற்றிலையும் கீழ்ப்படிந்தவராய் முகம் குப்புற விழுந்து தேவனிடத்துல ஜெபிக்கிற காரியங்கள், தேவனிடத்துல கேட்டுக்கொள்ளுகிற காரியங்கள், ஜனங்களுக்காக பாடுபடுகிற காரியங்களில அவர் தியாகம் உள்ளவராய், கீழ்ப்படிந்தவராய், அர்ப்பணம் உள்ளவராய் செயல்படுகிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மட்டுமல்லாமல் இந்த யோசுவாவின் புத்தகத்துல நாம் பார்க்கும்போது, யோசுவாவின் புத்தகத்துல பார்க்கும்போது ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரையில வாசிக்கும் போது இந்த யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை விருத்த சேதனம் பண்ணி அவர்களை பரிசுத்தமாக்குற காரியங்களில Praise the Lord சரியாய் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு போனார். மோசேக்கு அப்புறம் Praise the Lord, வனாந்தரத்துல பிறந்த ஆண் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ணப்படாமல் இருந்தார்கள் என்பதை தேவன் சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வழியில பிறந்த ஆண் பிள்ளைகளுக்கு, ஆண் மக்-, ஆண் மக்களுக்கு விருத்த சேதனம் பண்ணப்படாமல் இருக்கிறார். யோசுவா, இந்த ஆண் மக்களை நீ பார்த்து Praise the Lord, கண்டுபிடித்து அவர்களை விருத்த சேதனம் பண்ணு என்று சொன்னார். அப்படியே அவர்களை விருத்த சேதனம் பண்ணி பரிசுத்தப்படுத்தி Praise the Lord, அவர்களை ஆண்டவருக்கென்று தேவனுடைய நாம மகிமைக்கென்று இந்த காரியங்களை செய்கிறார். அந்த இடத்துல தான் கில்கால் என்று பெயர் வைத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அங்கே ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. இப்ப இந்த யோசுவாவை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த யோசுவா தான் வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு கீழ்ப்படிதலான ஒரு வாழ்க்கையாய் வாழ்ந்து தேவ சித்தத்தின்படி செய்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்த வேண்டிய விதத்துல நடத்தி எல்லா கற்பனைகளையும் எல்லா வார்த்தைகளையும் சரியாய் இவர்களுக்கு போதித்து சொன்னார். அந்த வகையில பார்க்கும்போது யோசுவாவின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல வாசிக்கும் போது இந்த யோசுவா செய்த காரியங்களை பார்க்கும்போது எல்லா ஜனங்களுக்கும் தேவனுடைய வார்த்தையை தெரிவித்து வாசித்து காட்டினார். எல்லாரும் தேவனுடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், எல்லாரும் தேவனுடைய வார்த்தையை தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லாரும் தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி அங்கே எல்லா ஜனங்களுக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா அந்நிய ஜனங்களுக்கும் தேவனுடைய வார்த்தையை மோசேயினுடைய காலத்துல எழுதி வைத்துட்டு போன எல்லா வார்த்தைகளையும் வாசித்து காட்டினார். இது எல்லாருக்கும் தெரிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த யோசுவாவை குறித்து நாம் பார்க்கும்போது மோசேக்கு அப்புறம் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற விதம் அவ்வளவு ஆசீர்வாதமாய் கீழ்ப்படிதலோடு நடத்தினார். ஹல்லேலூயா. மோசே விட்டு போன இந்த ஜனங்களை அவ்வளவு பத்திரத்தோடு அவ்வளவு பத்திரத்தோடு இந்த ஜனங்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு கொண்டு போய் சேர்த்து இடங்களை பிரித்து தந்து அவருடைய கடமைகளை செய்து முடித்து குடும்பத்தையும் ஜனங்களையும் அவ்வளவு நன்றாய் நடத்தி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆசீர்வாதமாய் காலத்தை முடிச்சுட்டு போனார். Praise the Lord. ஆக இந்த யோசுவா எல்லா கீழ்ப்படிதலோடு தேவநாமத்தை மகிமைப்படுத்தி சாட்சியா வாழ்ந்துட்டு காலத்தை முடிச்சுட்டு போனார். நூற்றி பத்து வயசுல இந்த யோசுவா மரித்து சென்றார். இந்த ஜனங்களை குறித்து நான் பார்க்கும்போது மோசேனுடைய காலத்துல எப்படி முறுமுறுத்து எப்படி ஆண்டவருக்கு விரோதமாக கீழ்ப்படியாமல் போனாங்களோ அதே போல இந்த யோசுவாவின் காலத்திலையும் இந்த ஜனங்கள் விக்கிரக வணக்கத்துக்கும் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிற காரியத்துக்கும் வஞ்சிக்கிற, ஏமாற்றுகிற, திருடுகிற, Praise the Lord, இப்படிப்பட்ட காரியங்களுக்கும் இந்த ஜனங்கள் ஜனங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இப்படி அருவருப்பான, அசிங்கமான, வஞ்சிக்கிற, ஏமாற்றுகிற, ஆண்டவரை விட்டுட்டு விக்கிரக வண வணக்கத்துக்கு போகிற காரியங்களுக்குமாக இந்த ஜனங்கள் தேவநாமத்தை தூஷித்தார்கள், கீழ்ப்படியாத பிள்ளைகளாய் மாறி. ஹல்லேலூயா. அப்ப கீழ்ப்படியாமல் போன இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல நீங்க இருக்க விரும்புறீங்களா? சாபத்துக்குள்ளாக யோசுவா போல நீங்கள் வாழும்படி விரும்புறீங்களா? இன்று ஒரு தீர்மானம் எடுங்கள். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் கூட கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் என்ற தலைப்பின் கீழாக ஆண்டவரை யோசுவாவையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் குறித்து நாங்கள் அறிந்து கொண்ட சத்தியங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே யோசுவாவை போல நல்ல ஒரு பெயர் பெற்ற சாட்சிக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே நீங்க கொடுக்கிற அந்த வாய்ப்புகளையும் வார்த்தைகளையும் கேட்டு ஆண்டவரே கர்த்தாவை நாங்கள் கீழ்ப்படிந்து அதை செய்து முடிக்கிறவர்களாய் எங்களுக்கும் அந்த கிருபை செய்வீராக ராஜா. இன்றைக்கு நிறைய குடும்பத்துல புருஷன் கீழ்ப்படியாம போறதுனால, மனைவி கீழ்ப்படியாம போறதுனால, பிள்ளைங்க கீழ்ப்படியாம போறதுனால ஆண்டவரே கர்த்தாவே ஆசீர்வாதங்களை இழந்து போயிருக்கிறார்கள் அப்பா.
இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற இந்த ஜபத்துல ஈடுபடுகிற ஒவ்வொருவரும் கீழ்ப்படிந்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி செய்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் விளங்க திகழ கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே, உதவி செய்யும் ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல ஆண்டவரே அநேக தரம் முறுமுறுத்து அந்நிய தெய்வங்களை தேடி வஞ்சித்து ஏமாற்றி பாவத்திற்குள்ளாகி ஆண்டவரை கீழ்ப்படியாத பிள்ளைகளாய் மாறி போனது போல கர்த்தாவே இந்த வார்த்தை கேட்கிற ஜபத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் ஜனங்களாய் போகாதபடி எங்களையும் மாற்றும் ஆண்டவரே. கர்த்தாவே எங்களை ஒரு யோசு யோசுவாவாய் எங்களை மாற்றி கர்த்தாவை கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே, கிருபை தாரும் ஆண்டவரே. ஜனங்கள் மோசேயினுடைய காலத்திலையும் யோசுவாவினுடைய காலத்திலையும் கீழ்ப்படியாதவர்களாய் போனதுனால ஒவ்வொரு பகுதி பகுதியா ஒவ்வொரு பகுதி பகுதியா ஒவ்வொரு பகுதி பகுதியா ஜனங்கள் அழிக்கப்பட்டார்களே கர்த்தாவே. அது மாதிரியான சாபத்துக்குள்ளாக கீழ்ப்படியாத பிள்ளைகள் போகாதபடி மாறாதபடி கர்த்தர் கிருபை தருவீராக. இன்றைக்கு கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் நாங்களும் எங்கள் சபையாரும் ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளைப் போல மாறி போகாதபடி கர்த்தர் கிருபை தருவீராக. உதவி செய்யும், ஆசீர்வதி, தொடர்ந்து எங்களோடு கூட இடைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை கேளுங்க. இந்த ஜபத்தோடு எங்களோடு கூட இணைந்திருங்க. ஆண்டவர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.